என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கலாநிதி மாறன் எனும் யோகியன் இந்தியாவின் எண்பதாவது பணக்காரன். இந்த தம்ப்நெயில பார்த்துட்டு தானே எல்லாரும் உள்ள வந்திருக்கீங்க. இந்த யோகியன் உருவான வரலாறு. இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி எப்படி இவர்களுக்கு சொந்தமானது? Sun T V, Sun Pictures, Sunrisers team cricket team Hyderabad, Spice Jet flight, அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு, இங்கே எப்படி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருக்கோ அதே போல் சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு கிரிக்கெட் டீம், இதுவெல்லாம் கலாநிதி மாறனுக்கு சொந்தமான மிக பெரும் நிறுவனங்களாக இன்றைக்கு இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற பணக்காரர்கள் பட்டியலில் எண்பதாவது இடம் வகிக்கிறார் கலாநிதி மாறன். வெகு விரைவில் எல்லாரையும் பின்னுக்கு தள்ளி முதலிடத்துக்கு முன்னேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இப்போ இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு சொந்தக்காரரான இந்த கலாநிதி மாறன் எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரனாக தமிழ்நாட்டில் உருவானார் என்ற வரலாற அவருடைய தம்பி தயாநிதி மாறன் அவர்களே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை அவருடைய அண்ணனான கலாநிதி மாறன் மேல சுமத்தி ஒரு நோட்டீஸை விட்டிருக்கார். இன்று கலாநிதி மாறன் இந்த அளவிற்கு பெரும் பணக்காரனாக இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் உழைச்சி சம்பாதிக்கல, எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்தை எனக்கு சுத்தமா பட்ட நாமத்தை போட்டு மொத்த சொத்தையும் அபகரிச்சிட்டாரு, பிராடு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் இவர் லீகல் நோட்டீஸை அனுப்பிச்சிருக்கார். நாட்டில் இருக்கிற அப்பாவிகளெல்லாம் ஏமாத்தி அப்பாவிகள் மேல அபாண்டமான பொய் குற்றச்சாட்டுகளை வைத்து இப்படி ஏமாற்றி சேர்த்த பணம் ஒரு நாளைக்கு முச்சந்தில கொண்டு போய் நிறுத்தாதா என்ன? அப்படிதான் இன்றைக்கு கலாநிதி மாறனையும் தயாநிதி மாறனையும் முச்சந்தில கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறது ஊரு மக்களுடைய வைத்தெரிச்சல். இந்த தயாநிதி கலாநிதிக்கு உள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனையை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் இந்த காணொலியில். எல்லாரும் ஒரு பத்து நிமிஷம் பொறுமையா இந்த காணொலியை பாருங்க. இந்த கள்ள ரயிலேறி சென்னைக்கு வந்த கருணாநிதியுடைய வகையாரா இந்தியாவில் எண்பதாவது மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக கலாநிதி குடும்பத்தை வளர்த்தெடுத்ததுக்கும் கருணாநிதி தான் காரணம் அப்படிங்கிறத இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா கருணாநிதி எவ்வளவு பெரிய நம்பர் ஒன்னு, கருணாநிதியை சுற்றி இருப்பவர்களே இவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா கருணாநிதியுடைய ஸ்டாலின், மு க அழகிரி, இப்போ வந்துக்கிற உதயநிதி, அதுக்கு கீழே இருக்கிற இன்பநிதி, இந்த எல்லாம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு வருவதற்கு ரயிலுக்கு டிக்கெட்டு வாங்க முடியாத சென்னைக்கு வந்து சேர்ந்தவர் அப்படின்னு தான் இன்றைக்கு வரைக்கும் கருணாநிதியினுடைய வரலாறு சொல்லுது. ஆனா அதன் பிறகு இந்த கருணாநிதியினுடைய குடும்பம் இந்த அளவிற்கு வளர்ந்ததற்கு எவ்வளவு பெரிய தொழில்களை செய்து இவர்கள் வளர்ந்தார்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒண்ணுமே புடுங்கல, ஒண்ணுமே புடுங்கல. அரசியல்ல கால் பதிச்சாங்க, நாட்டு மக்களுடைய வரி பணத்தை அபகரிச்சாங்க. இது ரெண்டை தவிர கருணாநிதியும் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த முரசொலி மாறன், முரசொலி மாறனுடைய தம்பி முரசொலி செல்வம், இவங்க எல்லாமே கருணாநிதியை சுற்றி வளர்ந்தவர்கள் தான். கருணாநிதியை சுற்றி வளர்ந்தவர்கள் எல்லோருமே இன்றைக்கு மிகப்பெரிய உலகமகா பணக்காரர்களாக தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனா கருணாநிதியை நம்பி வாக்களித்த மக்கள் இன்றைக்கு வரைக்கும் ரேஷன் கடையில் பொங்கலுக்கு நூறு ரூபாய் பரிசு பொருள் கொடுத்தா அரசாங்கம், அதுக்காக மணிக்கணக்கில் கீவுல நிற்கிறாங்க. ஆனால் அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் யாருமே சிந்திக்கல. நம்ம அதை பற்றி பேசினா இருநூறு ரூபாய் ஊப்பிசுங்க. நம்மளுடைய காணொலியில வந்துட்டு கருத்துரை பகுதியில் நம்ம பதிவிடுற காணொலிக்கு பதில் சொல்ல அவனுங்களுக்கு அருகதை இல்லை. ஏன்னா பதில் சொல்லணும் அப்படின்னா கருணாநிதி குடும்பத்தை பற்றி தான் சொல்லணும். இப்படிப்பட்ட காணொலிகளை நம்ம பதிவேற்றினா இதற்கான பதிலை சொல்றதில்லை இந்த இருநூறு ரூபாய் ஊபிசுங்க. நேர்மறையான பதிலை மருத்துவர் ஐயாவை இழுக்கிறது, அண்ணன் அன்புமணி ராமதாஸை இழுக்கிறது, இவங்களெல்லாம் இழுத்து கொண்டு வந்து இதுல பதிலா எழுதிட்டு பானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு கருணாநிதி குடும்பத்தை பத்தி பேசினா மானம் கப்பல்ல ஏறிடுமா. ஏண்டா ஏற்கனவே அது கப்பல்ல ஏறி போன கர்மாந்திரம் பிடிச்ச மானம்டா அது. அவனுங்களுக்கு மானம் ஏது, ஈனம் ஏது, சூடு ஏது, சோணம் ஏது, எல்லாத்தையும் விட்ட ஒரு வகையாரா தான் இந்த கருணாநிதியை சுற்றி இருந்த வகையாராவே. சமீபத்தில் டிஆர் பாலு பேசின ஒரு காணொலியை பார்த்தேன். அதில் டிஆர் பாலு, நானும் இந்த மானம் ஈனம் சூடு சோணம் எல்லாத்தையுமே அரசியலுக்கு வந்த உடனே விட்டுட்டேன். அரசியலுக்கு எப்போ வந்தனோ அப்போவே நான் மானம் ஈனம் சூடு சோணம் எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். நீ என்னை இப்போ செருப்பில் கூட அடி, எனக்கு கோபமெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி அந்த டிஆர் பாலு பேசியிருந்ததை கேட்டேன். அடா பாவிங்களா, அதனால தான் உங்களை எத்தனை செருப்பில் அடித்தாலையும் வாங்கிட்டு சாதாரணமாக கடந்து போறீங்களாடா அப்படின்னு நினைக்க தோணுது. இந்த திருடர்குல திலகங்களுடைய குடும்பத்தில் வெடிச்சிருக்கிற இந்த பிரச்சனைகளை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், அன்புக்கரசி இவங்க மூன்று பேரை வந்துட்டு முரசொலி மாறன் அவர்களுடைய வாரிசுகள்.
இந்த மூன்று பேருக்கும் சொந்தமான நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தா பல நிறுவனங்கள் இருக்கிறது. என்றாலும் முரசொலி மாறன் அவர்களுடைய காலகட்டத்தில் உருவான நிறுவனங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த மூன்று பேருக்கும் சரி சமமான பங்குகளுடையது. அப்படி பார்த்தால் முரசொலி மாறன் அவர்களுடைய காலத்தில் உருவானதுதான் சன் டிவி. சன் டிவி குழுமம். இந்த சன் டிவி குழுமம் எந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று காலகட்டத்தில் தான் சன் டிவி வந்துட்டு தொடங்குறாங்க. அன்றைய காலகட்டத்தில் சன் டிவியை தொடங்குறதுக்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் வந்துட்டு வைப்பு நிதியாக அந்த சன் டிவியை தொடங்குவதற்கு கணக்கு காட்ட வேண்டி இருந்திருக்கிறது. அதற்காக முரசொலி மாறன் அவர்கள் வந்துட்டு அவருடைய மாமா கருணாநிதி கிட்ட போய் கேட்கிறார், எனக்கு இந்த சன் டிவியை தொடங்குறதுக்கு வைப்பு நிதியாக ஒரு கோடி ரூபாய் கணக்கு காட்ட சொல்றாங்க, அப்ப அதுக்கு நீங்க தான் மாமா எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி கிட்ட போயிட்டு முரசொலி மாறன் கேட்கிறார். கருணாநிதி என்ன பண்றாருன்னா, அவ்வளோ பெரிய தொகை என்கிட்ட இல்லை, ஆனா அண்ணா அறிவாலயத்துக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கு, அதை கொண்டு போய் நீ கணக்கு காட்டி சன் டிவியை தொடங்கிடு அப்படின்னு சொல்லி மாமா வந்து மச்சானுக்கு கொடுத்துட்றாரு. அந்த ஒரு கோடி ரூபாயை வந்துட்டு கருணாநிதி தான் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல முரசொலி மாறனுக்கு கொடுத்ததால சன் டிவி தொடங்கப்படுது. அதன் பிறகு சன் டிவியினுடைய வளர்ச்சியை யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. கோடி கோடி கோடியா கொட்டிச்சு சன் டிவியில. பொய் செய்தியா சொன்னானுங்க. அன்னைக்கு காலகட்டத்தில் சன் டிவியை விட்டா வேற டிவி இல்லை. சன் டிவினா உலகமாக ஃபேமஸ். நம்ம மக்கள் எல்லாம் சன் டிவிக்கு முன்னாடி உட்காந்தா எழவே மாட்டாங்க. அந்த மாதிரி அவன் சொல்கிற பொய் செய்தியை கேட்டு கேட்டு தான் நம்ம மக்கள் இன்னைக்கு வரைக்கும் சூரியனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அது ஒரு கதை, அது இருக்கட்டும், அது நாம் பேசுவோம். இந்த மாதிரி பொய் பொய்யா சொல்லி பொய் செய்தியா சொல்லி மக்களை ஏமாத்தி கோடி கோடியா சுருட்டி கொள்ளையடிச்சு இப்படி குவிச்ச பணம் தான் சன் டிவியில் ஆண்டுக்கு பல ஆயிரக்கணக்கான கோடியை குவிச்சானுங்க சன் டிவியில். இப்படி குவிக்கப்பட்ட சன் டிவியில தான் இவர்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சன் டிவி வந்து முரசொலி மாறன் குடும்பத்தை உச்சத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, இந்த சன் டிவி தொடங்கப்பட்ட காலத்துல கருணாநிதி அவர்கள் வந்துட்டு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து முரசொலி மாறனுக்கு உதவி செய்ததால முரசொலி மாறன் வந்துட்டு இந்த சன் டிவியில ஒரு இருபத்தைந்து விழுக்காடு பங்குகளை கருணாநிதி பேர்ல கொடுத்துட்றாரு. அப்போ கருணாநிதிக்கும் சன் டிவியில ஒரு பங்கு இருந்தது. அந்த சன் டிவி இருந்த அந்த காலகட்டத்தில் கலைஞர் டிவி எல்லாம் கிடையாது.
திமுகவினுடைய பொய் செய்திகளை உண்மை செய்தி போல கொண்டு போய் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட திணிச்சது இந்த சன் டிவி தான். இப்படியெல்லாம் இருந்த காலகட்டத்தில் தான் இரண்டாயிரத்தி மூன்றுல முரசொலி மாறன் இறந்து போறார். முரசொலி மாறன் இறப்பதற்கு முன்பு சன் டிவி தொடங்கப்பட்ட காலகட்டத்தில் தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் இன்று இருக்கின்ற கலாநிதி தயாநிதி போன்றவர்கள் அல்ல. அன்று அவர்கள் கல்லூரி மாணவர்களாக இருந்தவர்கள் தான். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அந்த காலகட்டத்தில் சன் டிவியினுடைய பங்கு இருபத்தி ஐந்து விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட பங்குகள் வந்துட்டு கருணாநிதிக்கு சன் டிவியில் இருக்குதுங்கிற விஷயம் வந்துட்டு பெரிதாக அப்போ இந்த கலாநிதியும் தயாநிதியும் எடுத்துக்கல. ஆனால் இரண்டாயிரத்தி மூன்றுல முரசொலி மாறன் இறந்த பிறகு இந்த பங்குகளை அபகரிக்க வேண்டிய ஒரு தேவை கலாநிதி மாறனுக்கு வருது. ஏன்னா சன் டிவி குழுமத்தில் இவ்வளவு இருக்கு, இதுக்கு வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு ஒரு தொகையை கொடுத்துட்றோம், ஒருத்தர்கிட்டயே இந்த உரிமை இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான உரிமைக்கு நாங்கள் பணமாக கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கலாநிதி மாறன் வந்துட்டு கருணாநிதி கிட்டேயே ஒரு பெரும் தொகையை கொடுத்து இரண்டாயிரத்தி மூன்றில் முரசொலி மாறனினுடைய இறப்புக்கு பிறகு கருணாநிதிக்கு ஒரு பெரும் தொகையை கலாநிதி மாறன் கொடுத்து சன் டிவியினுடைய முழு உரிமையையும் கலாநிதி மாறனே வாங்கிட்டார். இப்ப என்ன ஆச்சுன்னா சன் டிவி ஒட்டு மொத்தமா முரசொலி மாறன் குடும்பத்துக்கு சேர்ந்துச்சு. இப்ப முரசொலி மாறனுடைய குடும்பத்துக்கு சேர்ந்த பிறகு அது ஒரு குடும்பத்தின் சொத்து, முரசொலி மாறன் குடும்பத்தின் சொத்தாக தான் சன் டிவி இருக்குது. கருணாநிதியை அதிலிருந்து கழட்டி விட்டுட்டாங்க. இப்போ அந்த குடும்ப உறுப்பினர்கள் மூன்று பேர், கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், அன்புக்கரசி. இந்த மூன்று பேருக்கும் உரிமையானது தான் இந்த சொத்துக்கள். அது ஒரு ரூபாயா இருந்தாலும் ஓர் ஆயிரம் கோடியாக இருந்தாலும் இந்த மூன்று பேருக்கும் உரிமையானது. ஆனா கலாநிதி மாறன் என்ன செய்திருக்கார்னா, இந்த சன் டிவி குழுமத்தினுடைய அனைத்து சொத்துக்களையும் சன் டிவியினுடைய அனைத்து உரிமைகளையும் காவேரி மாறன், காவியா மாறன் இந்த ரெண்டு பேருக்கும் எழுதிட்டார். அவங்க பேர்ல அந்த உரிமையை மாத்திட்டார். காவேரி மாறன் என்பவர் கலாநிதி மாறனுடைய மனைவி, காவியா மாறன் என்பவர் கலாநிதியினுடைய மகள். தன்னுடைய மனைவி பேருக்கும் மகள் பேருக்கும் ஒட்டுமொத்த சொத்தையும் மாத்திட்டார். இது வந்துட்டு பல ஆண்டுகளுக்கு முன்பே நடந்து போச்சு. இப்ப பிரச்சனை எங்க உருவாச்சு? ஏன் தயாநிதி மாறன் லீகல் நோட்டீஸ் கொடுத்தார்? கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமா இருக்கு. இப்போ கலாநிதி மாறன் வந்துட்டு இந்தியாவினுடைய பணக்காரர்கள் பட்டியலில் எண்பதாவது இடத்தில் இருக்கிறார். தயாநிதி மாறன் வந்துட்டு தமிழ்நாட்டில் மத்திய சென்னையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான்கு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். இப்பொழுதும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இரண்டாயிரத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முதன் முதல்ல மத்திய சென்னை தொகுதியில் நின்று ஜெயிக்கிறாரு தயாநிதி மாறன். அந்த காலகட்டத்தில் முரசொலி மாறன் இரண்டாயிரத்தி மூன்றுல இறக்கிறாரு. அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல் வருது. பாராளுமன்ற தேர்தலில் கலாநிதி மாறனை தான் வேட்பாளராக நிறுத்தணும்னு அவங்க தாத்தா கேட்டிருக்கார் கருணாநிதி. ஆனால் கலாநிதி மாறன் எனக்கு அரசியலெல்லாம் வேண்டாம் தாத்தா, நான் ஏதோ இந்த சன் டிவி அது இது இருக்குது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், தயாநிதியை வேணும்னா நீங்கள் வேட்பாளராக நிறுத்துங்க அப்படின்னு தயாநிதிக்கு கலாநிதி தான் வழி விட்டுருக்கிறார். ஆனால் அதே தம்பி தான் இன்னைக்கு லீகல் நோட்டீஸை கொடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாரு இந்த பிரச்சனையை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஆனால் தயாநிதி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் வந்துட்டு இங்கேயே இருக்கிறாரு, இவர் இங்கே இருக்கிறாரு. அப்படின்னா தயாநிதி மாறன் ஒன்றும் நடு ரோட்டில் நிற்கல, அவர் ஒன்றும் இதை போய் கேட்டு வாங்கியெல்லாம் சாப்பிட்ற நிலையில் அவர் இல்லை. அவரும் வந்துட்டு டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தில் பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சுது. அவர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்த பொழுது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலில் வந்துட்டு பல ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பண்ணது. இந்த மாதிரி அவர் மேலே பல வழக்குகள்லாம் இருக்குது. அதெல்லாம் செய்யாத இல்லை, அதெல்லாம் செஞ்சதுனால தான் இருக்குது. இந்த மாதிரி இவரும் வந்துட்டு பல ஆயிரம் கோடியை வச்சிருப்பார். இருந்தாலும் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், இருக்கிறவர், ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர். அதனால் அவர் பேரில் அவருக்கு இருக்கிற முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி சொத்து மாதிரி எனக்கு ஒரு இருபதாயிரம் கோடி சொத்துக்குது அப்படின்னு சொல்லி தயாநிதி மாறன் காட்ட முடியாது. அப்படி காட்டினா இடி அமலாக்கத்துறை எல்லாமே உள்ள வரும். அப்போ இவங்க வந்துட்டு எல்லாமே பிளாக்ல வச்சிருப்பாங்க. இருந்தாலும் தயாநிதி மாறன் கேட்கறது என்ன அப்படின்னா, எங்களுடைய தந்தையாரினுடைய சொத்துல மொத்தமே கலாநிதி ஆட்டையை போட்டு பொண்டாட்டி பேர்லையும் பொண்ணு பேர்லையும் பண்ணிக்கிட்டார். எனக்குன்னு அதிலிருந்து என்ன கொடுத்தீங்க, முறைப்படி அதை கொடுங்க. இதற்கு ஏழு நாட்களுக்குள்ள தகுந்த பதில் வரலனா அமலாக்கத்துறை இடி இதுக்கும் மேல இன்னும் நிறைய இருக்கு, அங்க போவோம் அப்படின்னு டைரக்டா நோட்டீஸ்ல குறிப்பிட்டுட்டார். யாரு? தயாநிதி. இந்த பிரச்சனைகள் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. ஏன்னா இந்த திருட்டு கருணாநிதி குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பெரும் புள்ளிகள் எல்லாமே வெளியே போனால் இது நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி உள்ளவே உட்கார வச்சு மிகப்பெரிய பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுவாங்க. என்ன பஞ்சாயத்து பண்ணி அந்த பஞ்சாயத்துக்கு கட்டுப்படாத நிலையில் எல்லையை கடந்து போயிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. அதனால தான் மு க ஸ்டாலின் ஏற்கனவே இந்த பஞ்சாயத்தெல்லாம் பேசி கூட இந்த பஞ்சாயத்துக்கு கட்டுப்படாத தயாநிதி இப்போ லீகல் நோட்டீஸை கொடுத்துட்டார். இப்போ இந்த தயாநிதி லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தா, மத்திய விசாரணை அமைப்பான சிபிஐ உள்ள வரும், அமலாக்கத்துறை உள்ள வரும், வருமான வரித்துறை உள்ள வரும், எல்லா துறைகளும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு நாட்களாக மூடி வைக்கப்பட்டிருந்த இந்த திருட்டு பெட்டகம் இப்பொழுது திறக்கப்படுவதற்கான வழியை காட்டி கொடுத்திருக்கிறார் தயாநிதி மாறன். இந்த தயாநிதி மாறன் காட்டி கொடுத்திருக்கின்ற வழியில ஒருவேளை மத்திய புலனாய்வு அமைப்புகள் உள்ள நுழைஞ்சதுன்னா மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய திருட்டு லீலைகள் எல்லாமே அம்பலத்துக்கு வரும். ஆனா இது நடக்குமா? நடக்க விடுவார்களா? இல்ல அமித்ஷா காலில் போயிட்டு தயாநிதியும் கலாநிதியும் உதயநிதியோட போய் சேர்ந்து விழுவாங்களான்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த குடும்பம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஏச்சி பிழைத்த குடும்பம். இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி சொத்து கலாநிதியோ தயாநிதியோ அவங்க அப்ப முரசொலி மாறனோ இல்லை முரசொலி மாறனுக்கு கொண்டு போய் ஒரு கோடியை கொடுத்து சன் டிவியை தொடங்க வச்ச கருணாநிதியோ யாருமே உழைச்சி சம்பாதிச்ச பணம் இல்லை. அன்பு மக்களே, உழைத்து சம்பாதித்த பணம் இல்லை. உங்களை போன்று உங்களை போன்று உழைத்து சம்பாதித்த பணம் இல்லை. நீங்கள் கட்டிய வரி பணம், நீங்கள் கட்டிய வரி பணம், அந்த வரி பணத்தை கொள்ளையடித்து இவர்கள் சேர்த்ததுதான் இத்தனை ஆயிரம் கோடி. இந்த பணம் அடித்தது கருப்பு தான், ஆனா இன்னைக்கு அது வெள்ளை. அடித்தது கருப்பு தான், ஆனா இன்னைக்கு அது வெள்ளை. வெள்ளை பணமா இருக்கிறதுனால தான் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி சொத்து அவருக்கு இருப்பதாக கலாநிதி மாறன் அவர்கள் ஜிஎஸ்டி காட்டுறார். முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இருப்பதாக கலாநிதி மாறன் அவர்கள் ஜிஎஸ்டி காட்டுறார். அது இன்றைக்கு வெள்ளை பணம், ஒயிட் மணி, கணக்கில் காட்டப்பட்ட பணம். கணக்கில் காட்டப்பட்ட பணமே முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. கணக்கில் காட்டப்படாத எத்தனை ஆயிரம் கோடி இருக்குன்றத நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்குங்க. இன்றைக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்படின்னு ஒரு கிரிக்கெட் டீம் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த டீமுடைய மதிப்பு மட்டுமே குறைஞ்சது அஞ்சாயிரம் கோடின்னு சொல்றாங்க. இந்த சன் குழுமத்தினுடைய தொலைக்காட்சிகள் மட்டுமே ஐம்பதுக்கும் மேலே இருக்கு. தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் இப்படி பல மொழிகள்ல இந்த சன் நெட்வொர்க் வந்துட்டு மிக பிரமாண்டமாக இயங்கிட்டு இருக்கு. ஆண்டொன்றுக்கு சன் டிவியில் மட்டுமே குறைந்தது நாலாயிரம் கோடி வருமானம் ஈட்டுகிறார்கள் அப்படின்ற தகவல் நமக்கு வருது. இதுவெல்லாம் எங்கிருந்து எப்படி உருவானதுங்கிறத ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா அறிவுக்கு எட்டும். இல்லை பத்தோடு பதினொன்றா இதையும் பார்த்து கடந்து போயிட்டு உதயசூரியனுக்கு நாளைக்கு ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா உங்களுடைய அடுத்த தலைமுறைகள் கூட பொங்கலுக்கு நூறு ரூபாய்க்கு இலவச பொருள் ரேஷனில் கொடுத்தா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உங்களுடைய அடுத்த தலைமுறைகளும் போய் கியூவில் நிற்பாங்க. எது வேண்டுமென்று அன்பு மக்களாகிய நீங்களே முடிவு செஞ்சுக்கிங்க. ஏன்னா இந்த கள்ள ரயிலேறி வந்த கருணாநிதி குடும்பத்தால உருவான இந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய வரலாறை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்கிறது, ஆனால் அதெல்லாம் இந்த ஒரு காணொலியில் சொல்ல முடியாது. இன்னொரு காணொலியில் நம்ம பேசுவோம் விரிவாக. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தா முதல்ல அதை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.